சற்று முன்பு ஸ்டாலினிடம் உளவுத்துறை சொன்ன அதிரடியான அதிர்ச்சி தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆஹ் இன்னைக்கு தேதி என்னப்பா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், இருபத்தி ஏழா? என்னைக்கு தேர்தலுடைய முடிவுகள்? அடுத்த வாரம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல பல்வேறு விதமான மாற்றங்கள் நடைபெற போகுது. தமிழகம் மட்டுமல்ல, ஸ்டாலின் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கனவை கனவு கோட்டையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கனவு கோட்டைகள் ஒட்டுமொத்தமாக தகர்த்தப்பட வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டா நீங்க நம்புவீங்களா? வேற வழி இல்லை, நம்பிதான் ஆகணும். ஒட்டுமொத்த கூட்டமுமே களைய வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வாரம் தேர்தல் முடிவுகள். அடுத்த வாரம்னா எப்போ அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தேர்தல் முடிவுகள். இன்னும் எட்டு நாட்கள் தமிழகத்தில் தேர்வு முடிவுகள். தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுமே அடுத்த பிரதமராக மோடிஜி அவர்கள் வருவாரா அல்லது வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே மோடி ஒட்டுமொத்தமாக ஒழிந்து விடுவார் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எதிர்கட்சி காங்கிரஸோ இல்லை மற்ற கட்சிகளோ ஆங்காங்கே ஆங்காங்கே துளிர் விட்டு இருக்கிறார்கள். அதுல நான் தப்பு சொல்லலை. பட் இருந்தாலும் இன்னமும் வளர வேண்டும், வலுவான நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் இருக்கிறதுல இங்க ஹைலைட்டடான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல உளவுத்துறை சொன்ன தகவல், இடி அதிகாரிகள் சொன்ன தகவல் எல்லாமே எதனை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் டிஎம்கே தமிழ்நாட்டுல லீடிங், கர்நாடகால காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் வெரி டஃபஸ்ட் காம்படிஷன், ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி வீழ்த்தப்படுகிறார் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாநிலத்தின் முடிவுகளும் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எப்படி பார்த்தாலும் ஸ்டாலினிடம் உளவுத்துறை சொல்லக்கூடிய தகவல்கள் உற்று நோக்கப்பட வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸ்டாலினிடம் உளவுத்துறை சொன்ன தகவல்கள் இதுதானா ப்ரோ, உண்மையான தகவல்கள் இது மட்டும் தானா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா இது மட்டும்தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் ஒரு துளியளவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போவது கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, நடக்க போற விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியையும் ஷாக்கையும் தருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? ஸ்டாலின் கிட்ட உளவுத்துறை சொன்ன தகவல்கள் தொடர்ந்து உற்று நோக்கப்பட்டும் கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு மாதிரியான தேர்தல் முடிவுகள் என்பது நடக்கும், கிடைக்கும். அந்த தேர்தல் முடிவுகள் என்பது எப்பேற்பட்ட ஒரு சூழலை நோக்கிய நகர்வாக அமைகிறது என்பதே இங்கு பெரும் திருப்பமாக அமைய வாய்ப்பு உள்ளது அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி.